கிராண்டா நடத்தணும்னு ஆசைப்பட்டாரு என்னோட அப்பா.
அலங்காரம் பண்ணிக்கிட்டு கோமாளி மாதிரி ஈன்னு இழிச்சிட்டு நிக்க நிறைய பேர் இருக்காங்க, பாத்துக்கோ.
நான் என் அப்பாவோட ஆசையை சொன்னேன்.
போர் அடிக்குது, வேற அப்பா வேணும்னு நீ சொன்னா உங்க அம்மா ஒத்துக்குவாங்களா?
கடவுளே, இப்படி ஒரு ஜென்மம்.
ஏன் மூஞ்சிக்கு ரெடி குறை? சொல்லு, ஏன் மூஞ்சிக்கு என்ன குறை?
அண்ணாத்த, இது நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் தாங்குமா?
டேய், இதுக்காக தாண்டா ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன்.
ரிஷி, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. ஒரு சேனல் ஓனர்னு பந்தா காட்டிக்கிறதுக்காக நான் பணம் செலவு பண்ணல. பிசினஸ். நான் யார்கிட்டயோ என்னோட ஜாதி, என் கட்சி, இது எதையும் பொருட்படுத்தவே மாட்டேன். ரேட்டிங், செய்திகளை வித்து பணமாக்கணும், அவ்வளவுதான். இந்த பிசினஸ்ல கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல லாபம் இருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க. மக்களுக்கு நாமே உண்மையா இருக்கணும். ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு குழந்தைங்களோட விளையாடி தூங்க வச்சுட்டு தூக்கம் வரலங்கிறதுக்காக 2 மணி நேரம் டைம் பாஸ் பண்றதுக்காகவா நான் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஷார்ட்ஸ் ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன்? தூக்கி போடுறா.
ஆட்டிடியூட் ப்ராப்ளம் இது எப்பவும் இருக்கணும்.
இருக்கும். ஒருவேளை ஆட்டிடியூட் மாறுச்சுன்னா நீ தர்ற பணத்துக்கு உன் சேனலுக்கு நான் வேலை செய்யறேன்.
ஹலோ.
ஹலோ ரேணு, மணிலால் பேசுறேன். ஒரு ஷாக்கிங் எக்ஸ்க்ளூசிவ் இப்ப கிடைச்ச information.
Thank you Mani. Venu, Venu, something important, வா.
ரிஷி, உன் சேனல் இன்னைக்கு நைட்டு டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் ஆகுமா?
என்ன?
எந்த சேனலுக்கு கிடைக்காத ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நாங்கள் ரெண்டு பேரும் செய்ய போறோம். வேணுமா வேண்டாம்?
ஐயோ வேணும். எஸ். ஏய் லிசன், நாம இன்னைக்கு நைட்டை டெலிகாஸ்ட் லான்ச் பண்றோம். Get everything set. இன்னைக்கு 6 மணில இருந்து ப்ரோமோஸ் வரணும்.
Yes sir.
அது எப்படின்னா, தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவத்தோடு NBA இன்னைக்கு லான்ச் ஆகுதுன்னா ப்ரோமோ. இன்டர்நெட், FM எல்லாத்துலயும் ப்ரோமோ வரணும். Okay, get ready.
Rishi, ப்ரோமோவை பார்த்துட்டு மக்கள் எல்லாரும் செய்தியை பார்க்க காத்துட்டு இருப்பாங்க.
Yeah,
ஆனா இன்ஃபர்மேஷன் தப்பாயிடுச்சுன்னா?
ஷாக் கொடுக்க தான் நம்ம கிட்ட 4 ஸ்டோரி ரெடியா இருக்குல்ல, அதுல எதையாவது ஒன்னு எடுத்து விடுவோம், அவ்வளவுதான்.
ஓகே.
ராஜு, சீக்கிரமா இதை பிளே அவுட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணு. Okay
Okay sir.
என்னது?
5 mm water proof USB camera. யூஸ்வலாக சர்ஜிக்கல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இது நம்ம வயிற்றுல இறங்கி குடலுக்குள்ளே போய் ஷூட் பண்ணும்.
பட் நம்மளோட பர்பஸ்க்கு
62 degree wide visuals view, AV விஷுவல்ஸ்லாம் சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கும். High resolution.
ஓ ம்
அது இருக்கட்டும், நீ இன்ட்ரோக்கான வேர்டிங்ஸ்லாம் செட் பண்ணிட்டியா? வண்டிலே வச்சு ஷூட் பண்ணிடலாம்.
அது வேணுமா?
கண்டிப்பா. விஷுவலுக்கு முன்னாடி உன் முகம் தான் ஸ்க்ரீனில் வரணும். இல்லைன்னா இதுக்கு உனக்கு எந்த கிரெடிட்டும் கிடைக்காது. கமா.
ஓ Okay.
Ready, rolling.
இந்தியாவின் ஒருமைப்பாட்டிற்கு எதிராகவும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் பணத்தை பக்கபலமாக வைத்துக் கொண்டு ஒருவர் எளிதாக பதவியை கைப்பற்றும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய காட்சிகளோடும் செய்திகளோடும் நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். தனது ராஜ்யசபா பதவிக்காக தொழிலதிபர் ராஜலிங்கம் அவர்கள் ஜெய் மக்கள் கட்சி தலைவரான பரதன் அவர்களுக்கு கோடிகள் லஞ்சமாய் கொடுக்கும் காட்சி பாருங்க.
இப்ப சொன்னதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும். கேமரா
சார்.
கொஞ்சம் ரைட்ல பேன் பண்ணு. Pan right.
Yes sir. Okay sir.
Okay okay, fine fine.
Sir, இங்க இருந்து ரிப்பேர் பண்றதுக்காக எடுத்துட்டு போனோம். எங்க வைக்கணும் சார்?
அது ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு போனது அங்கேயே வைங்க. பாத்து பாத்து.
எதுக்கு இந்த இடத்துல ஒரு பழைய ஃப்ரிட்ஜ்? இதுக்கு பதில் புது ஃப்ரிட்ஜை வாங்கியிருக்கலாமே.
அதுதான் பரதன் சார்ன்றது, ஆடம்பரம் காட்டாத எளிமையான மனிதர்.
வேலு.
சார்,
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நாம நாளைக்கு பேசலாமே.
சரிங்க தலைவரே.
ஆ ஆ சரி சரி சரி.
நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரி.
வாங்க, நாளைக்கு பார்ப்போம்.
வரேண்ணா.
சரி, பார்த்து போங்கப்பா.
அண்ணா பார்க்கலாம்.
ஆ.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
வணக்கம். வேலு, யார் வந்தாலும் உள்ள விட வேண்டாம்.
சரிங்க தலைவர்.
முடிவு தெரிய வர வரைக்கும் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. கட்சிக்காரங்க என்னெல்லாம் பிரச்சனை பண்ணாங்க.
அவங்க சத்தம் போடுறது பிரச்சனை பண்றதெல்லாம் இங்கே தான். ஆனா இவனுங்க சத்தம் டெல்லிக்கு கேட்காது. அதனால தானே நீங்க கேட்ட உடனே நான் முடிச்சு தரேன்னு சொன்னேன். சரி, எனக்கு தரேன்னு சொன்னது.
ஓ ஓ ஓ, அதா, அது ரெடியா இருக்கு. சந்தேகமே வேண்டாம், உங்க ஃப்ரிட்ஜோட கீ தான். 2 நாளைக்கு முன்னாடி நான் தான் வேலுக்கிட்ட சொல்லி இந்த ஃப்ரிட்ஜ் இங்க இருந்து எடுத்துட்டு போனேன். நீங்க கேட்ட அமௌண்ட் ஃபுல்லா இருக்கு, எண்ணிக்கங்க.
இது ராஜ்யசபா சீட்டு வாங்கி கொடுத்ததுக்கு மட்டும்தான். ஆனா கூடிய சீக்கிரம் ஒரு மத்திய மந்திரி பதவி உங்களுக்கு வரும். அப்ப என்ன மறந்துடாதீங்க.
மறக்கிறதா? நான் இதோ இந்த மாதிரி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பேன். போதும்ல?
போதும்.
சார் வராரு.
கேமராவை எடுத்துரு.
ரேணு, இந்தா.
வா.
என்ன? எங்க?
சைன் ஆஃப் சொல்லிடு. இந்த ஆள் வீட்டு முன்னாடி எடுத்தாதான் என்ன தெரியல. கமா.
பரதன் அவர்கள் வீட்டு முன்னால் இருந்து கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
ஓகே வா. அஜய் வண்டிடு. போலீஸ் போலீஸ், உடனே வண்டி எடுத்துட்டு வரேன். இங்கேருந்து அப்படியே நேராக போனீங்கன்னா 1 கிலோமீட்டர்ல ஒரு ரவுண்டாக வரும். அங்கேருந்து அப்படியே ரைட்டில் போகும். நீ கிளம்புங்க சீக்கிரம்.
ஹலோ, நில்லு. யார் நீங்க? இந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லையே.
அந்த வண்டியில போறது யாரு?
அவங்க மெயின் ரோடுக்கு வழி கேட்டாங்க, அதை தான் சொன்னேன், அவ்வளோதான்.
Hello
Hello sir, CA Antony.
என்னய்யா, என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொன்ன?
நான் இப்போ உங்க வீட்டு முன்னாடி தான் சார் இருக்கேன். உங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்து சந்தேகத்துக்கிடமான ஒரு ஆளை பிடிச்சிருக்கேன் சார். பார்க்கறதுக்கு பத்திரிக்கைக்கார மாதிரியே இருக்கான் சார்.
என்னது, பத்திரிக்கைக்காரனா?
Reuters, BBC, Delhi base. அப்போ லோக்கல் சேனல் இல்லை. எதுக்காக வந்தீங்க?
லுக் சார், நீங்க பண்றது ரொம்ப தப்பு. என்ன ஒரு குற்றவாளி மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்கறது கொஞ்சம் கூட சரியில்லை. நேஷனல் லெவல்ல என்ன எல்லாருக்கும் தெரியாத, மறந்துடாதீங்க.
ஓகே ஓகே ஓகே. இந்த ராய்டர்ஸ்ன்னு சொன்னால் நம்ம ஊர் போலீஸ்காரங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. நீங்கள் உட்காருங்க. வேணும்.
வேண்டாம்.
என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லுங்க. நீங்கள் இங்கே எதை பார்த்தீங்க, எதை ஷூட் பண்ணீங்க?
கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
நீங்க என்ன நினைச்சீங்களோ அதுதான் இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் தப்புன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது.
எப்படி?
ராஜலிங்க சார் வர்றப்போ வெறும் கையோடு தான் வந்தார். பணத்தோட பேக்கோ பிரீஃப் கேஸோ எதுவும் கொண்டு வரலையே.
சார்.
என்ன?
போலீஸ் அந்த வேனை சேஸ் பண்ணி பிடிச்சிட்டாங்களா? இப்ப வயர்லெஸ் மெசேஜ் வந்திருக்கு சார்.
அப்புறம்
NBA என்ற ஒரு புது சேனலோட வண்டி தான் சார் அது. இன்னைக்கு நைட்டு தான் அந்த சேனலை புதுசா லான்ச் பண்றாங்க. டிவில இப்ப ஃபிளாஷ் நியூஸும் வந்துகிட்டு இருக்கு சார். வண்டியில எதுவுமே கிடைக்கல சார். டிரைவர் மட்டும் தான் இருந்திருக்கான். அதனால வண்டி அனுப்பிட்டாங்களா sir?
NBI News Bureau of Investigation. Tonight at 10 PM we are launching. அதிர்ச்சி தரும் செய்திகளுடன் இன்றிரவு 10 மணிக்கு காண தவறாதீர்கள்.
இந்த செய்தி எங்களை அதிர்ச்சி ஆக்கிடுமா? சொல்லு.
அப்படி ஏதாவது செய்தியா இருந்தா இப்ப நீ சொல்றதா அமௌண்ட் எவ்வளவு கேக்குறியோ அவ்வளவும் கொடுக்குறேன். 5 நிமிஷம் தான் இருக்கு, சொல்றா.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது சார்.
டேய் வேலு, உடனே ஒரு ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி வை. கூப்பிட்டா 2 நிமிஷத்துல அந்த ஆம்புலன்ஸ் இங்கே வந்தாகணும். ஹலோ, ஆமா வரதன் தான். ஹலோ ஹலோ,
யாரு?
தெரியல, கட் ஆயிடுச்சு.
திரும்ப கூப்பிடுங்க.
இப்ப சுவிட்ச் ஆஃப்னு வருது.
நேயர்களுக்கு வணக்கம். Good evening. NBI News Bureau of Investigation. உண்மையான செய்திகளுக்கு அறிவிப்புகள் தேவையில்லை. அதே போல எந்தவித அறிவிப்புகளும் இன்றி இன்று முதல் NBI உங்கள் முன்னால். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட செய்தி சேனல் என்பதால் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தியோடு தான் எங்களது சேனலை துவங்குகிறோம். உண்மை வெளிப்படுதல், இதை பல சேனல்களில் நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு சம்பவத்தை ஒரு பாதிரியார் நம் முன்னால் வெளிப்படுத்துகிறார். 2003 கோவையில் நடந்த ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கும் சம்பவத்தை தான் இங்கே இவர் வெளிப்படுத்துகிறார். நெஞ்சை பதறச் செய்யும் அந்த சம்பவத்தை நம் NBA தொலைக்காட்சி உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கிறது.
Sorry sorry for the inconvenience. Velu, Venu எங்க சொல்றாரோ அங்க அவரை ட்ராப் பண்ணிட்டுங்க.
நான் சொல்ல போற உண்மை கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கும்.
சாரி.
நான் சொல்ல போற உண்மையால பல விஷயங்கள் வெளியே வருதுன்னா அது எனக்கு சந்தோஷம்தான்.
ஓ,
என்னையா இது பயத்தில் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற?
நான் இதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
நானா? அப்ப ஆம்புலன்ஸ் எல்லாம் புக் பண்ணது யாரு?
நான் ஒத்துக்கவே இல்லை. இந்த உண்மையை சொல்லியே தீர்வேன்னு நான் ரொம்ப உறுதியா சொன்னேன்.
ஒருவேளை அந்த செய்தி வந்திருந்தா பல விஷயங்களை இங்க மாத்தி ஆகணும்ல.
இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும்.
கொடுத்த கேஷை பத்தி தான் சொல்றேன், அதுக்காக தான். அதை விட்டுட்டு நீ நினைச்ச மாதிரிலாம் இல்லை.
இந்த உலகம்
சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாவே இருந்தாலும் அதுக்கு சாட்சி ஏதாவது இருக்கா?
இது யாரோட சேனல்?
தான் செய்யற தப்ப நியாயப்படுத்துறவன் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சே ஆகணும். கடவுளோட பேரை சொல்லி
ரிஷி,
இல்ல, அது என்னடா ஆச்சு?
ஏமாத்துறவங்க இந்த உலகத்தை ரொம்ப நாள் ஏமாத்த முடியாது.
ஏய் ரேணு இங்க.
என்ன அப்ப நீங்க ஒண்ணா வரலையா?
ஏன்னா இப்ப
கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்துட்டு இருந்தோம். நீங்க வரலன்னதும் வேற ஸ்டோரியை டெலிகாஸ்ட் பண்ணோம்.
வெளிநாட்டுல அனுப்புற ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு ஏழைக்கும் போய் சேரணுங்கிறது தான் அனுப்புறவங்களோட ஆசை.
டேய், என்ன நடந்ததுன்னு சொல்லுடா.
ஆனா அந்த ஆசை அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை.
9 மணிக்கெல்லாம் ஷூட் பண்ண ஃபுட்டேஜ் கொடுத்து நான் அவளை அங்கிருந்து அனுப்பிட்டேன்.
இந்த பணம் எல்லாம் எங்க போகுது, யார் கைகளுக்கு போகுதுன்னு முதல்ல தெரிஞ்சாகணும். இதுக்கு பின்னாடி அரசியல்வாதிகள் இருக்காங்களோன்னு எனக்கு ஒரு
அவளுக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல?
டேய் பயப்படாத, அவளுக்கு ஒன்றும் இருக்காது.
சந்தேகம் இருக்கு. இந்த பணத்தை பத்தி கண்டிப்பா ஒரு விசாரணை நடத்தியாகணும்.
சரி, நம்ம வேணா இந்த விஷயத்தை இப்பவே ஏர் பண்ணலாமா?
அப்படி நடத்தினாதான்.
அதிர்ச்சி அளிக்கக்கூடிய காட்சிகளோடும் செய்திகளோடும் நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்.
ரிஷி, அதை பாரு.
தனது ராஜ்யசபா பதவிக்காக தொழிலதிபர் ராஜலிங்கம் அவர்கள் மக்கள் கட்சி தலைவரான பரதன் அவர்களுக்கு கோடிகள் லஞ்சமாய் கொடுக்கும் காட்சி பாருங்க.
இந்த நியூஸுக்கு முன்னாடி உன் பாதிரியாரோட நியூஸை வச்சு நாக்கு தான் வழிக்கணும். இனிமே இந்த சேனல் கண்டிப்பா உருப்படாது. ஒரு லான்ச்சிங் ப்ரோக்ராம கூட உருப்படியா பண்ண முடியாத ஒன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால இனிமே பணம் செலவு பண்ண முடியாது. போதும், இதோட எல்லாத்தையும் முடிச்சுக்கோ.
பரதன் வீட்டு முன்னால் இருந்து கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
சார், ஓவர் பிரிட்ஜ் முடிஞ்சோன்னா ஒரு கார் வந்துச்சு, அதுல ஏறி அவங்க போயிட்டாங்க.
அவளை எங்கே இறக்கி விட்ட? வண்டி எடு, பாரதி விஷன் போறோம்.
Okay sir.
இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. உனக்கு எனக்கு எந்த உறவும் இல்லை. இனிமே எப்பவும் உன் முகத்தை நான் பார்க்கவே கூடாது. ஹலோ
வேணும். ஒரு ஆயுசு பூரா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பேரை ஒரு நிமிஷத்துல நீ அழிச்சிட்ட. வாழ்த்துக்கள் சொல்ல தான் கூப்பிட்டேன். ஒரு நல்ல பாம்பை தேவையில்லாம நீ அடிச்சு காயப்படுத்தி விட்டுருக்க. நான் வருவேன், அதோட உன் கதையும் முடியும்.
ஜெய் மக்கள் கட்சியின் அவசர கூட்டத்தில் திரு பரதன் அவர்களை மாநில கட்சி தலைவர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்குவதாக அறிவித்துள்ளனர். அதேபோல் பரதன் அவர்களுக்கும் ராஜலிங்கம் அவர்களுக்கும் எதிராக அமலாக்கத்துறை வழக்கு தொடர வேண்டும் என்று மாநில அரசிடம் மத்திய அரசு கேட்டுள்ளது.
ஐயோ, இது என்ன இருந்தாலும் பெரிய சதிதாங்க.
ரொம்ப நல்லதா போச்சு, நான் மன்னிச்சிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அது நடந்திருந்தா அவளை டைவர்ஸ் பண்றதுக்கு ஃபேமிலி கோர்ட்டுக்கு முன்னாடி போய் நின்று இருக்கணும். அதனால மன்னிச்சிட்டேன்.
ஆனா நான் மன்னிக்க மாட்டேன். என் NBI சேனலை நாசம் பண்ணதே அவதான்.
அட, அவன் சொன்னது உங்க விஷயத்தை பத்தி இல்ல. வரதன் சார் இந்நேரம் சிஎம் ஆயிருப்பாரு. ஆனா இன்னைக்கு ஸ்டேட் கமிட்டில மெம்பர்.
அந்த வெளிநாடு வாழ் தமிழரான ராஜலிங்கம் எங்க போனார்னு யாருக்குமே தெரியல.
என்னடா
இவனுங்க அவனுங்க ஆளுங்கள நினைக்கிறேன். அதனால சீக்கிரம் அனுப்பி.